வணக்கம். த டீப் டைவுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில ஒரு முழு புத்தகம் இருக்கு. கில் எட்வர்ட்ஸ் எழுதின வாழ்க்கை ஒரு பரிசு. இதோட தமிழாக்கம் பி எஸ் வி குமாரசாமி செஞ்சிருக்கார். இந்த புத்தகத்தோட ம் துணைத்தலைப்பே ரொம்ப கவர்ச்சியா இருக்கு. உங்கள் கனவை நனவாக்க நான்கு பிரபஞ்ச இரகசியங்கள். இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இந்த நாலு ரகசியங்களையும் சும்மா லிஸ்ட் போடுறது இல்ல. அதுக்கு பதிலா இந்த புத்தகம் நம்மள ஒரு பயணத்துக்கு கூட்டிட்டு போகுது. அந்த பயணத்தை நாம ஆழமா அலச போறோம். அதாவது நம்ம எண்ணங்கள்ல ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட நமக்கு இருக்கிற உறவை ஆராய்ந்து, அப்புறம் மறுபடியும் நமக்குள்ளே திரும்பி கடைசியா நம்மளோட எல்லையற்ற ஆற்றலை நமக்கு உணர்த்துற ஒரு பயணம் இது. வாங்க இந்த அலசலை தொடங்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து ஏதோ பாசிட்டிவ் திங்கிங்க பத்தின ஒரு மேலோட்டமான புத்தகம் கிடையாது. வாழ்க்கைங்கிறது நமக்கு நடக்கிற சம்பவங்களோட தொகுப்பு இல்ல, அது நம்மால உருவாக்கப்படுற ஒரு கலைன்னு சொல்லுது. நம்மள வந்து என்ன சொல்றது, பாதிக்கப்பட்டவங்கன்ற நிலையில இருந்து படைப்பாளிகளா மாத்துறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த புத்தகம்.
அருமை. அப்போ முதல் கருவியிலிருந்தே ஆரம்பிச்சிடலாம். முதல் ரகசியம், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நம்மள பல பேர் ஈர்ப்பு விதி பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த புத்தகம் வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது. வெறும் எண்ணங்கள் மட்டும் பத்தாது, அதோட சேர்ந்த உணர்வுகளின் அதிர்வு தான் உண்மையான சக்தின்னு கில் எட்வர்ட்ஸ் சொல்றார். அது ஏன் ஒரு முக்கியமான வித்தியாசம்?
அதுதான் அதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளியே. சும்மா நேர்மறை எண்ணங்களை மனசுக்குள்ள சொல்றது மட்டும் பத்தாது. இங்க ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஆழ் மனசுல இருக்கிற முரண்பாடுகளை பத்தி இந்த புத்தகம் பேசுது. உதாரணத்துக்கு, ஒருத்தர் வாயால நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா அவரோட ஆழ் மனசுல பணம் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இல்லனா பணக்காரங்கெல்லாம் கெட்டவங்கன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்தா,
ம் ஓ, அப்படியானா எது ஜெயிக்கும்? வாயில சொல்ற வார்த்தையா இல்ல ஆழ் மனசுல இருக்கிற நம்பிக்கையா?
நிச்சயமா ஆழ்மன நம்பிக்கை தான் ஜெயிக்கும். அதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்த அதிர்வை வெளியிடும். அதனால பிரபஞ்சம் வந்து அந்த ஆழ்மன நம்பிக்கைக்கு தான் பதில் சொல்லும்.
அப்போ பணத்தை ஈர்க்கிறதுக்கு பதிலா அதை விலக்கி வைக்கிற மாதிரி சூழ்நிலைகளை ஈர்ப்போனா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அதனால எட்வர்ட்ஸ் என்ன சொல்றாருன்னா, முதல் படி நேர்மறையா சிந்திக்கிறதில்ல, உங்க ஆழ்மனசுல ஒளிஞ்சிருக்கிற எதிர்மறை நம்பிக்கைகளை கண்டுபிடிக்கிறது தான்.
அப்போ உண்மையான வேலை சும்மா மந்திரம் மாதிரி உறுதிமொழிகளை சொல்றதில்ல, நமக்குள்ளேயே ஒரு துப்பறியும் வேலை செஞ்சு நம்மள நாமே சுருக்கிக்கிற நம்பிக்கைகள் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கிறது. சரிதானே?
மிகச்சரி. அதோட டாமினன்ட் வைப்ரேஷன்ஸ், அதாவது மேலாதிக்க அதிர்வுகள்னு ஒரு விஷயத்தையும் இதுல சொல்றாங்க. இத ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க நாள் முழுக்க தொண்ணூத்தி எட்டு புள்ளி மூணு எஃப்எம்ல கவலை பாட்டையே கேட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நூத்தி நாலு புள்ளி எட்டு எஃப்எம்ல மகிழ்ச்சி பாட்டை வச்சா உங்க நாளோட மொத்த அனுபவம் எப்படி இருக்கும்?
கவலை சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும்.
ஆமா, பிரபஞ்சம் உங்க மேலாதிக்க அதிர்வுக்கு, அதாவது நீங்க எக்குவ நேரம் எந்த அலைவரிசையில இருக்கீங்களோ அதுக்கு தான் பதிலளிக்கும்.
அதனால நம்மளோட ஒட்டுமொத்த உணர்வு நிலையை உயர்த்துவது தான் இங்க முக்கியம்.
இது ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ நம்ம உள்மனம்தான் பிரபஞ்சத்துக்கு சிக்னல் அனுப்புற டவர். சரி, அந்த சிக்னலை யாராவது கேக்குறாங்களா? இதுதான் நம்மள ரெண்டாவது ரகசியத்துக்கு கூட்டிட்டு போகுது. பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது. இந்த கருத்து கேட்கறதுக்கே ரொம்ப ஆறுதலா இருக்கு. ஆனா இங்க ஒரு நடைமுறை சிக்கல் வருது. நம்ம ஒரு விஷயத்த வாங்கணும்னு நினைச்சா திடீர்னு அந்த விஷயம் நம்ம கண்ணுல அதிகமா படுற மாதிரி தோணும். இது சின்க்ரோனிசிட்டின்னு புத்தகம் சொல்ற அர்த்தமுள்ள தற்செயல் நிகழ்வா, இல்ல இது வெறும் கன்ஃபர்மேஷன் பயாஸ்ன்னு சொல்ற உறுதிப்படுத்தல் சார்பா? இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு புத்தகம் சொல்லுதா?
இது ஒரு மிக முக்கியமான புத்திசாலித்தனமான கேள்வி. கன்ஃபர்மேஷன் பயாஸ்ங்கிறது ஒரு உண்மையான உளவியல் நிகழ்வு தான், அதை மறுக்க முடியாது. ஆனா புத்தகம் சொல்ற சிங்க்ரோனிசிட்டி வந்து அதை விட ஆழமானது. அது நீங்க தேடுற விஷயத்த உங்க கண்ணுல பட வைக்கிறத மட்டும் இல்ல, அது சரியான நேரத்துல சரியான ஆளை உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். நீங்க ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தேடும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி அந்த தீர்வை கொடுப்பார். இல்லனா உங்க கனவு திட்டத்துக்கு தேவையான ஒரு வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்காத ஒரு திசையில இருந்து வரும்.
அதாவது கன்ஃபர்மேஷன் பயாஸ் நம்ம கவனத்தை பத்தினது, ஆனா சிங்க்ரானிசிட்டி வெளியுலக நிகழ்வுகள் நமக்கு சாதகமா அமையறத பத்தினது.
சரியா சொன்னீங்க. சிங்க்ரனிசிட்டி நடக்கும்போது ஒரு பெரிய சக்தி நமக்கு உதவுற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வரும். இத வெறும் தற்செயல்னு ஒதுக்க முடியாது. இங்கதான் நம்பிக்கை அப்புறம் கட்டுப்பாடுகளை விடுவித்தல், அதாவது லெட்டிங் கோங்கிற கருத்து ரொம்ப முக்கியமாகுது. நாம ஒரு விதைய நட்டுட்டு அது வளருதான்னு பார்க்க ஒவ்வொரு நாளும் அதை தோண்டி பார்ப்போமா?
இல்ல இல்ல, அப்படி செஞ்சா செடியே வளராது.
அதே மாதிரிதான் நம்ம நோக்கத்தை தெளிவா விதைச்சிட்டு அதை எப்படி, எப்போ, யார் மூலமா நிறைவேத்துறதுங்கிற கவலைய பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடணும். அந்த எப்படிய நாம கட்டுப்படுத்த நினைக்கும் போது நம்ம பயமும் சந்தேகமும் பிரபஞ்சத்தோட வேலையில குறுக்கிடுது. லெட்டிங்கோனா சோம்பேறித்தனம் இல்ல, அது ஒரு ஆழமான நம்பிக்கை.
இந்த லெட்டிங் கோ மனநிலை ஒரு அமைதியான மனசுல தான் வரும் போல. பதற்றமா இருக்கும்போது கஷ்டம். இது இயல்பாவே நம்மள மூணாவது ரகசியத்துக்கு கூட்டிட்டு போகுது. உங்கள் உண்மையான இயல்பு ஆனந்தமே. இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு கேள்வி. நம்ம இயல்பே ஆனந்தம்னா பரிணாம வளர்ச்சியில பயம், கோபம், துக்கம் மாதிரி எதிர்மறை உணர்வுகள் ஏன் இவ்ளோ வலுவா இருக்கு? அது நம்மள ஆபத்துல இருந்து பாதுகாக்க தேவைதானே?
அருமையான கேள்வி. இந்த புத்தகம் வந்து எதிர்மறை உணர்வுகளை நாம ஒதுக்க சொல்லல. அது நம்ம கார்ல இருக்கிற வார்னிங் லைட்ஸ் மாதிரி. பெட்ரோல் கம்மியா இருக்குன்னு காட்டுற விளக்கு எதிரி இல்ல, அது ஒரு தகவல், அவ்வளோதான். அது மாதிரி பயம் ஒரு ஆபத்தை பத்தி சொல்லலாம், கோபம் நம்ம எல்லைகள் மீறப்படுறத காட்டலாம்.
அப்ப அந்த உணர்வுகளை நாம கவனிக்கணும், ஆனா அதுக்குள்ளேயே மூழ்கிடக்கூடாது.
துல்லியமா. அந்த வார்னிங் லைட்டை பார்த்துட்டு வண்டியிலே உட்கார்ந்திருக்க மாட்டோம் இல்லையா? பெட்ரோல் போட்டுட்டு பயணத்தை தொடருவோம்.
புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட இயல்பு நிலை, நம்மளோட வீடு வந்து ஆனந்தம்தான். மத்த உணர்வுகளெல்லாம் தற்காலிகமா வந்து போற விருந்தாளிங்க. ஆனா நாம பல சமயம் அந்த விருந்தாளிங்களையே நிரந்தரமா தங்க வச்சிடுறோம்.
அப்போ சந்தோஷத்தை வெளியே தேடி ஓடுறது நோக்கம் இல்ல. நமக்குள்ளேயே இருக்கிற அந்த இயல்பான ஆனந்தத்தை தடுக்கிற தடைகளை நீக்கிறது தான் அசல் வேலை.
ஆமா, அந்த தடைகள் தான் நம்ம கடந்த கால காயங்கள், எதிர்காலத்தை பத்தின பயங்கள், மத்தவங்கள பத்தின தவறான எண்ணங்கள். இத நீக்க புத்தகம் சில வழிகளையும் சொல்லுது. நன்றி உணர்வை பயிற்சி செய்யறது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம கிட்ட இல்லாததை நினைச்சு கவலைப்படுறதை விட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனசார நன்றி சொல்லும்போது நம்ம அதிர்வு உடனடியா உயரும்.
ம் தியானம், இயற்கையோட நேரம் செலவழிக்கிறது.
ஆமா, அதெல்லாம் நம்மள அந்த ஆனந்தம்ங்கிற நம்ம வீட்டுக்கு மறுபடியும் கூட்டிட்டு போற வழிகள்.
சரி, நம்ம எண்ணங்களை சரி செஞ்சு பிரபஞ்சத்தை நம்பி நம்ம உள்ளார்ந்த ஆனந்தத்தோட இணைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன? இதுதான் இந்த பயணத்தோட உச்சக்கட்டமா இருக்கணும். நான்காவது இரகசியம், நீங்கள் எல்லையற்ற ஆற்றல் கொண்டவர். இதுதான் இந்த புத்தகத்திலே ரொம்ப தைரியமான ஒரு கூற்றுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இது நம்மள பத்தின நம்ம அடிப்படை அடையாளத்தையே கேள்வி கேக்குது. இதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது?
இதுதான் உச்சக்கட்டம். முதல் மூணு இரகசியங்களும் இதுக்கான அடித்தளம்தான். நீங்க எல்லையற்ற ஆற்றல் கொண்டவர்னா உங்க வாழ்க்கையோட சிற்பி நீங்க மட்டும்தான். உங்க யதார்த்தத்தை உருவாக்குற சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கு. ஆனா அந்த சக்தியை பயன்படுத்த விடாம தடுக்கிறது எது? அதுதான் லிமிட்டிங் பிலீஃப்ஸ், அதாவது நம்மள நாமே சுருக்கிக்கிற நம்பிக்கைகள்.
உதாரணத்துக்கு?
நான் எதுக்கோ லாயக்கில்ல, நல்ல விஷயங்கள் எனக்கு மட்டும் நடக்காது, நான் ஒரு ராசி இல்லாதவன், இந்த வயசுக்கு மேல என்னால புதுசா எதையும் கத்துக்க முடியாது, இந்த மாதிரி எண்ணங்கள். இவை வெறும் எண்ணங்கள் இல்ல, நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சு போன கட்டளைகள். இத ஒரு கம்ப்யூட்டர்ல பேக்ரவுண்ட்ல ஓடுற பழைய சாஃப்ட்வேர் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க புதுசா எந்த அப்ளிகேஷன் போட்டாலும் அந்த பழைய சாஃப்ட்வேர் உங்க சிஸ்டம மெதுவாக்கிட்டே இருக்கும்.
சரி, இந்த பழைய சாஃப்ட்வேரை அன்இன்ஸ்டால் பண்றது எப்படி? அதுக்கு புத்தகம் ஏதாவது கருவிகள் கொடுக்குதா?
நிச்சயமா. மூணு முக்கியமான கருவிகளை பத்தி பேசுது. முதல்ல உறுதிமொழிகள், அதாவது அஃபர்மேஷன்ஸ். நான் பணக்காரனாகிறேன்னு சொல்றத விட நான் செல்வத்தையும் வளத்தையும் ஈர்க்கும் ஒரு காந்தம்னு உணர்வு பூர்வமா திரும்ப திரும்ப சொல்லும்போது அது ஆழ் மனசுல ஒரு புது நிரலை உருவாக்குது.
ரெண்டாவது?
ரெண்டாவது கற்பனை செய்து பார்த்தல், விஷுவலைசேஷன். உங்க கனவு ஏற்கனவே நனவாயிடுச்சுன்னா நீங்க எப்படி உணர்வீங்க? அந்த உணர்வை இப்பவே இந்த நொடியிலேயே உங்க உடம்புல மனசுல முழுசா உணர்றது. பிரபஞ்சம் வார்த்தைகளை விட உணர்வுகளோட மொழியத்தான் நல்லா புரிஞ்சுக்கும்.
ஓகே, மூணாவது கருவி என்ன?
அதுதான் ஆக்ட் ஆஸ் if. அதாவது உங்க கனவு நனவானா நீங்க எப்படி நடந்துக்குவீங்களோ அப்படி இப்பவே நடக்க ஆரம்பிக்கிறது.
நீங்க ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் ஆகணும்னா இப்பவே ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர் மாதிரி யோசிக்க, உடை அணிய, முடிவெடுக்க ஆரம்பிக்கணும். இது உங்களுக்கும் உங்க கனவுக்கும் நடுவுல இருக்கிற அதிர்வு இடைவெளிய குறைக்கும். அப்புறம் பிரபஞ்சம் கிட்ட கேக்கும்போது ரொம்ப தெளிவா கேட்கணும். எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு கேக்குறது ஒரு தெளிவில்லாத சிக்னல். தெளிவான நோக்கங்கள் தெளிவான முடிவுகளை தரும்.
அருமை. அப்போ இன்றைய இந்த ஆழமான அலசல ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். கில் எட்வர்ட்ஸோட வாழ்க்கை ஒரு பரிசு புத்தகத்தின்படி வாழ்க்கைங்கிறது ஒரு நாலு படி கொண்ட சுழற்சி. முதல்ல நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது. ரெண்டாவதா, இந்த பயணத்துல பிரபஞ்சம் நமக்கு எதிரி இல்ல, ஒரு கூட்டாளிங்கிறத நம்புறது. மூணாவதா, அந்த உதவியை பெற தேவையான உயர் அதிர்வு நிலையில, அதாவது நம்ம இயல்பான ஆனந்த நிலையில இருக்கிறது. கடைசியா நாலாவதா, இந்த முழு கட்டுப்பாடும் நம்ம கிட்ட தான் இருக்குன்னு உணர்ந்து நம்ம எல்லையற்ற படைப்பாற்றலை முழுசா ஏத்துக்கிறது. இந்த நாலும் தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒன்னு சங்கிலி மாதிரி இணைஞ்சிருக்கு.
மிக சரியா தொகுத்தீங்க. முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு ஆழமான சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம யதார்த்தத்தை நாம தான் உருவாக்குறோம்னு ஒரு நொடிக்கு உண்மையா ஏத்துக்கிட்டா, உங்களை பத்தியோ உங்க வாழ்க்கைய பத்தியோ இது இப்படிலாம் இதை மாத்தவே முடியாதுன்னு நீங்க வச்சிருக்கிற ஒரே ஒரு ஆழமான நம்பிக்கை எது? அது நான் எப்போதுமே கடன்ல இருப்பேன்னு இருக்கலாம், இல்லனா எனக்கு நல்ல உறவுகளே அமையாதுன்னு இருக்கலாம். அந்த ஒற்றை நம்பிக்கை, அந்த ஒரு பழைய சாஃப்ட்வேரை நீங்க இன்னைக்கு அன்இன்ஸ்டால் செய்ய முடிவு செஞ்சா உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாறும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த மாற்றம் சாத்தியம் என்ன அந்த புத்தகம் சொல்லுது.